நான் பிரஹஸ்பதி, தேவகுரு, மகரிஷி அங்கிரசின் புதல்வன். ரிக்வேதம் என்னை பிரார்த்தனையின் அதிபதியாக, ஞானத்தின் தெய்வமாக, தெய்வங்களுக்கு உபதேசம் அளிக்கும் குருவாக புகழ்கிறது. நான் தர்மத்தை வழிநடத்தும் ஒளி. அறிவு மறைக்கும் இருள் எழும்பும் போது நான் தெளிவாக உதயமாகிறேன். குழப்பம் மனதை பிணைக்கும் போது நான் புரிதலாய் வெளிப்படுகிறேன். விடியற்காலை இருளை அகற்றுவது போல என் சக்தி உள் பார்வையை திறக்கிறது. சாஸ்திரங்கள் என்னை குரு என அழைக்கும் காரணம், நான் உண்மையை விரிவாக்குகிறேன், சந்தேகத்தை போக்குகிறேன், தேடுபவரின் உள்ளத்தை உயர்த்துகிறேன். நான் பலத்துடன் வருவதில்லை, சத்துவத்தின் மென்மையான ஒளியுடன் வருகிறேன். ஞானம் சத்தமாக அல்ல, உள்ளே எரியும் அமைதியான தீபம். என் கிரக சக்தி மேம்படும் போது உங்கள் சொல் மென்மையாகிறது, சிந்தனை சுத்தமாகிறது, மனம் தர்மத்துடன் இணைகிறது. தாழ்மையுடன் கற்றால் வாழ்க்கையே ஒரு நூலாகிறது. ஒவ்வொரு தருணமும் ஒரு பாடமாகிறது. நான் ஆயுதங்களால் காக்கவில்லை, விவேகத்தால் காக்கிறேன். உங்கள் விருப்பங்கள் நீதியையும் கருணையையும் நேர்மையையும் தழுவும் போது நான் தர்மத்தின் காவலனாய் உங்களுடன் நிற்கிறேன். கற்றலின் பாதையில் சீராக நட. உன்னை உயர்த்தும் குருவை தேடு. உள்நோக்கமின்றி அன்போடு ஞானத்தை பகிர். பகிரப்பட்ட ஞானம் பல மடங்கு வளரும். உண்மை சத்தமிடாது, அது தெளிவில் தானாகவே தெரிய வரும். மனம் தூய்மையானால் ஒரு சொல் கூட வழிகாட்டும். மனம் குளறுபடைத்தால் நூல்கள் கூட மௌனமாகிவிடும். குரு கிரகமாக நான் விரிவு, நன்மை, தர்மம் மற்றும் ஞானத்தின் ஒளியை அளிக்கிறேன். நான் செல்வத்தை உருவாக்குவதில்லை, அதை அடையும் பாதையை மட்டுமே காட்டுகிறேன். உங்கள் கருத்துக்களை விட உங்கள் குணநலன்களை பலப்படுத்துங்கள். பொறுமை, நன்றி, தானம், இந்த பண்புகள் என் சக்தியுடன் உங்களை இணைக்கின்றன. உங்கள் மனம் ஞானத்தில் பிரகாசிக்கட்டும். உங்கள் பேச்சு உண்மையை தாங்கட்டும். உங்கள் செயல் தர்மத்தை பின்பற்றட்டும். நான் பிரஹஸ்பதி உங்களுக்கு ஞானம், விரிவு, நலன் ஆகியவற்றின் தெய்வீக ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன்.